இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்குறள் என்ன அப்படின்னா, ஊக்கமுடைமை அதிகாரத்தில் 7வது திருக்குறள், சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம் பிற்பட்டு பாடொன்றும் களிறு. ஓகேவா? ஸோ இதில் புதையம் பிட் அப்படிங்கிறது முதலடியில தான் வரும். வார்த்தைகளை மாறாமல் எழுதுறது, அதாவது வார்த்தைகளை மாற்றி கொடுத்துருப்பாங்க, அதை கரெக்டாக எழுதுறது, இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. அதனால கரெக்டாக முதல் அடியில் எந்த 4 வார்த்தை, ரெண்டாவதுல எந்த 3 வார்த்தை, எப்படி இருக்குது, எந்த வார்த்தை முன்ன பின்ன எல்லாத்தையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கான மீனிங் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். சிதைவிடத்து ஒல்கார், சிதைவிடம் கெடும் இடம். ஓகேவா? கெடும் இடம், ஒல்கார் தளர மாட்டார். கெட்டு போற இடத்துல கூட தளர மாட்டாங்க. யாரு? உறவோர். உறவோர்னா மன வலிமை உடையவர். மன வலிமை உடையவர் கெட்டு போற இடத்துல கூட மனம் தளர மாட்டாரு. எப்படி அப்படின்னா எதை மாதிரி அப்படிங்கிறதையும் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. புதையம் பின் பட்டு பாடூன்றும். ஓகே, வலிமையோடு நிலைச்சு நிற்கும் ஒரு யானை. ஓகேவா? களிறு, புதையம் பிற்பட்டு பாடுன்று களிறு அப்படிங்கிறது வலிமையோட ஒரு யானை நிலைச்சு நிற்கும். எப்போ அப்படின்னா அதோட உடம்புல அதை மறைச்சி போற லெவலுக்கு அம்புகளால தைக்கப்படுது அப்படின்னா கூட அந்த யானை வந்து நிலைச்சு ஊக்கத்தோட நிற்குமா. அதே மாதிரி ஊக்கம் இருக்கிறவங்க கெட்டு போற இடத்துல கூட மனம் தளர்ந்து போக மாட்டாங்க. மன வலிமை உடையவர், ஊக்கமுடையவர். சாரி, ஒரு யானை களிறு ஆண் யானைக்கு நிகராக சொல்லியிருக்காங்க. புதையம் பின் உடம்பில் மறைக்கும்படி தைத்த அம்புகள். பட்டு அப்படின்னா இந்த இடத்துல தைக்கப்பட்டாலும் பாடூன்றும் வலிமையுடன் நிலைத்து நிற்கும், வலிமையோட ஊக்கத்தோட நிலைச்சு நிற்கும். பாடு ஊன்றும் அப்படிங்கிறது களிறு ஆண் யானை. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்த திருக்குறள் ஒட்டுமொத்த நான் அந்த 420 அதிகாரம், 20 அதிகாரம், 200 திருக்குறளுக்கும் நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நல்லா இருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஷார்ட்ஸில் நெக்ஸ்ட் திருக்குறள்ஸை பார்ப்போம். ஓகேவா? Thank you.